Hello guys, welcome to our channel. நம்ம இன்றைக்கி Home tour தான் பார்க்க போகிறோம். empty home tour-ஆ இல்லை பொருட்கள்லாம் இருக்கிற ஹோம் டூரா அப்படின்னு கேட்டால் எனக்கே தெரியாது. ஏன்னா நாங்கள் ஊர்லேருந்து கொண்டு வந்த பொருட்கள் மட்டும்தான் வந்து இந்த வீட்டில் வச்சுருக்கேன். வேறு எந்த ஒரு பொருளும் வந்து புதுசாக வாங்கலை. empty home tour எடுக்கலாம் அப்படின்னா வந்துட்டு நாங்கள் நைட்டோட நைட்டாக இந்த வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ நாங்கள் கொண்டு வந்த திங்ஸ் எல்லாம் வந்து இங்கே வைக்கிற மாதிரி தான் வந்து இருந்துச்சு. ஸோ நாங்கள் கொண்டு வந்த பொருட்கள் மட்டும்தான் வந்து இப்போதைக்கு இந்த வீட்டில் வந்து இருக்குது. நம்ம இருக்கிற வீடு வந்து 1 BHK, அதாவது ஒரு பெட்ரூம் மட்டும் இருக்கும். இது வந்துட்டு ஹாலில் வந்துட்டு என்னோடய பையனோட டாய்ஸ் மட்டும்தான் இருக்குது. அவன் தான் வந்து ப்ளே ஏரியாவாக இதை யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறான். நாங்கள் தூங்குறது கூட இங்கே தான் வந்து தூங்குவோம். பாய் விரித்து அதுக்கு மேலே அவனோட யூரின் ஷீட்டு ஃபுல்லாகவே வந்து விரிச்சிட்டு படுத்து தூங்கிடுவோம். அவ்வளோதான். பெட்டெல்லாம் வந்து எதுவுமே எங்களுக்கு இல்லை இப்போதைக்கு. ஸோ இந்த மாதிரி தான் வந்து இப்போ போயிட்டுருக்குது. அவனோட டாய்ஸ் தான் வந்துட்டு இந்த ரூம் ஃபுல்லாகவே எங்கே பார்த்தாலும் இருக்கும். அவர் வந்து தூங்கிட்டார். தூங்குற நேரத்தில் தான் நம்மளால் வீடியோ எடுக்க முடியும். சரி ஓகே, நம்ம வந்து இப்போவே எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அப்படியே வந்து கேப்சர் பண்ணிட்டேன். எங்களோட ஹால் பார்த்திங்க அப்படின்னா எல்லாத்தையோட டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். ஒரு டிவி, ஒரு சேர், ஒரு டேபிள் எதுவுமே இருக்காது. ஜஸ்ட் வந்து எம்டியாக இருக்கும். அங்கே வந்துட்டு கொஞ்சம் அவனோட டாய்ஸ் எல்லாம் வந்து இருக்கும். அது போக கொஞ்சம் இதை வந்து அவர் உடச்சிட்டாரு. ஸோ அதெல்லாம் வந்து நான் ஃபெவிகால் போட்டு ஒட்டி வச்சுருக்கேன். பேக், கூலிங் கிளாஸு, கண்ணாடி இந்த மாதிரி. அதுக்கப்புறமா இங்கே செல்ஃப் எதுவும் இல்லை அப்படிங்கிறதுனால அந்த விண்டோ கிட்ட இருக்கிற அந்த செல்ஃப்லேயே வந்து எல்லா திங்ஸையும் வந்து அடுக்கி வச்சுமா நம்ம வந்து ரெகுலராக யூஸ் பண்ணுவோம்ல அந்த திங்ஸ் எல்லாம் வந்து அதில் இருக்குது. வீட்டோட பூட்டு. அதுக்கப்புறமா நாங்கள் 2 சாமி வந்து ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருந்தோம். ஒரு பிள்ளையாரும் ஒரு குபேரரும். இது வந்து மேரேஜ் ஆனதுலேருந்தே என் கூடவே இருக்குது. ஸோ அதை வந்து அப்படியே எடுத்துகிட்டு வந்துட்டேன். அவரையும் வந்து அந்த ஜன்னல்லே வந்து வச்சாச்சு. அதுக்கப்புறமா ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே விண்டோலெல்லாம் வந்துட்டு கம்பியே வந்து இருக்காது. திருடெல்லாம் ஈஸியாக வந்து விண்டோ திறந்துருந்துச்சு அப்படின்னா உள்ளே புகுந்துருவாங்க. நம்ம இடத்துலலாம் அந்த மாதிரி தான் வந்து இருக்கும். இங்கெல்லாம் திருடெல்லாம் வந்து வர்றது இல்லை. ஸோ இப்படி தான் வந்து போட்டிருக்காங்க. வெளியே இருந்தெல்லாம் வந்து பட் இந்த விண்டோ வந்து ஓப்பன் பண்ண முடியாது. க்ளோஸில் இருந்துச்சு அப்படின்னா ரூம்குள்ளே, அதாவது வீட்டுக்கு உள்ளே இருந்து ஓப்பன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அப்படி வந்து ஒரு லாக் கொடுத்துருப்பாங்க, நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி வைக்கிற மாதிரி. வெளியே இருந்து ஓப்பன் பண்ண முடியாது. ஸோ சேஃப்டி தான். பட் நம்ம வந்துட்டு ஃபுல்லாகவே வந்து ஓப்பன் பண்ணி வச்சுட்டு வீட்டுக்குள்ளே இருக்க முடியாது. ஸோ அந்த மாதிரி இருக்கும். ஏன்னா அங்கே இருந்து பார்த்தாங்க அப்படின்னா நம்ம இருக்கிறதெல்லாம் அப்படியே வந்து தெரியும். யாராவது திடீர்னு எகிரி குதிச்சு உள்ளே வந்தால் கூட நம்ம வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. அந்த மாதிரி தான் வந்து இருக்குது இந்த விண்டோ. ரேராக ஒரு சில வீடுகளில் மட்டும் வந்துட்டு கிரில்லாம் வந்து வச்சுருக்காங்க. பட் நம்ம இப்போ ரெண்ட்டுக்கு தானே இருக்கோம். நம்ம ஹவுஸ் அப்படின்னா கூட நம்ம பண்ணிக்கலாம். பட் ரெண்ட்டுக்கு ஸோ நம்ம இங்கே எதுவும் பண்ண வேண்டியது இல்லை. அப்படியே வந்து விட்டாச்சு. அதுக்கப்புறமா வந்துட்டு ஹாலில் வேறு எதுவும் பெருசாக சொல்ல வேண்டியதில்லை. அதுக்கப்புறம் இந்த கிளாஸ் வந்துட்டு டிரான்ஸ்பரண்ட் கிளாஸாக இல்லை, அது வரைக்கும் ஏதோ நல்லது அப்படின்னு நினச்சிக்க வேண்டியதான். ஏன்னா நிறைய வீடு வந்துட்டு நான் இங்கே பார்த்தேன், அங்கெல்லாம் கிளாஸ் வந்துட்டு ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது. நம்ம கண்டிப்பாக ஸ்க்ரீன் போடணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. பட் இது வந்துட்டு அந்த மாதிரி இல்லை. ஸோ அது ஒரு விதத்தில் நல்லது தான். அப்புறம் செப்பலையும் வந்து வீட்டுக்குள்ளேயே வைக்கிற மாதிரி தான். வெளியே போட்டால் வந்து நாயெல்லாம் வந்து தூக்கிட்டு போயிடும் அப்படின்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு செப்பலையும் வந்து நம்ம வீட்டுக்குள்ளேயே வந்து வச்சிட்டோம். அதுக்கப்புறம் அப்படியே வந்தோம் அப்படின்னா பெட்ரூம் தான். பெட்ரூம்லேயும் வந்துட்டு செல்ஃப் கபோர்டு எதுவுமே வந்து கிடையாது. சும்மா எம்டியாக வந்து இருக்கும். அது என்ன இதில் வச்சுருக்காங்கன்னு தெரில. ஒரு இன்டீரியர் நம்ம பண்ணிப்போம், நம்ம வந்து கபோர்டு அலமாரியெல்லாம் கொண்டு வருவோம் அப்படிங்கிறதுல வச்சுருக்காங்களா என்னன்னு தெரில. இங்கே உள்ள வீடு எல்லாமே வந்து அப்படி தான் இருக்குது. ஒரு செல்ஃப் கூட இல்லை. கொண்டு வந்த திங்ஸ் எல்லாமே வந்து அப்படி அப்படியே கீழே வச்சுக்கிற மாதிரி தான் வந்து இருந்துச்சு.
நாங்களும் வந்து வேறு வழி இல்லை இப்போதைக்கு எங்களுக்கு. ஸோ நாங்களும் அந்த திங்ஸ் எல்லாமே வந்து அப்படியே வச்சு அந்த பேக்லேயே வந்து வச்சு அப்பப்போ தேவைக்கு மட்டும் எடுத்து யூஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து அது மேலேயே வைக்கிற மாதிரி வந்து இருக்குது. அதனாலே நான் வந்து ஒரு பொருள் ஒரு பேக் மாதிரி எதுவும் கிடச்சிது அப்படின்னா வேஸ்ட் பண்ணுறதே இல்லை. அதெல்லாம் அந்த ஐபேக்கோ என்னோடய வெட்டிங் ஆனிவர்சரிக்கு ஒரு கேக் வாங்கிறதுல அப்போ கிடச்ச அந்த பேக் இது, அந்த ஐபேக்கோ. ஸோ அதை கூட வந்துட்டு தூக்கி போடாமல் எடுத்து வச்சு அதுக்குள்ளே என் பையனோட கொஞ்சம் திங்ஸ் வந்து வச்சுருக்கேன். ஸோ அந்த மாதிரி வந்துட்டு ஒவ்வொரு திங்ஸும் வந்துட்டு ஓகே இது நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமா இருக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்து பார்த்து வந்து ஒன்று ஒன்று யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஒரே ஒரு நல்ல விஷயம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரெஸ் எல்லாம் வந்து மாட்டுவோம்ல ஒரு ஸ்டாண்டு ஹேங்கர், ஸோ அது மட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. அதுவுமே வந்துட்டு ஃபஸ்ட் டே எனக்கு தெரியவே இல்லை. செகண்ட் டே தான் ஏதோ எதாச்சியாக பார்க்கும்போது பார்த்தா பெட்ரூமில் கதவு பின்னாடி வந்து வச்சுருந்தாங்க. சரி அது இருக்கிறதுனால நம்ம டவல் அப்புறமா வந்துட்டு எங்கேயாச்சும் வெளியே போயிட்டு வரோம் அப்படின்னா அந்த கிளாத்தெல்லாம் வந்து மாட்டி வைக்கிறதுக்கு அது மட்டும் வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அப்புறம் இந்த பெட்ரூமில் வந்துட்டு விண்டோவே வந்து கிடையாது. இந்த வெண்டிலேஷனுக்காக ஒரே ஒரு சின்ன இது மட்டும் ஏர்பாந்து மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். மற்றபடி வேறு எதுவும் இல்லை. அதுக்கு நேர் ஆப்போசிட்டே பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து பாத்ரூம் இருக்குது. பெட்ரூம் அட்டாச்சாக வந்து கிடையாது, பட் தனியாக நம்ம ஹாலில் இருந்து போய்க்கலாம், பெட்ரூம்லேருந்து வெளியே வந்து போய்க்கலாம். ஸோ அந்த மாதிரி வந்து காமனாக எல்லாத்துக்கும் காமனாக வந்து அந்த டாய்லெட் வந்து கொடுத்துருக்காங்க. அப்படியே நம்ம நேராக வந்தோம் அப்படின்னா வந்து கிச்சனில் மட்டும்தான் எங்களுக்கு கொஞ்சம் திங்ஸ் வந்து இருக்குது. வேறு இல்லை, ரெண்டு ரூமுமே நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, எம்டியாக தான் இருந்திருக்கும். நாங்கள் கொண்டு வந்த திங்ஸ் மட்டும் தான் கொஞ்சம் இருந்திருக்கும். கிச்சனில் வந்து நமக்கு தேவையில்லை, நம்ம கண்டிப்பாக வந்து சமைக்கணும், சாப்பிடணும், பேபி வேறு இருக்காங்க. ஸோ அதனால கிச்சனுக்கு தேவையான திங்ஸ் மட்டும் நாங்கள் வந்து கொஞ்சம் வாங்கி வந்து வச்சுருந்தோம். இந்த அடுப்பு அதுக்கப்புறமா சிலிண்டர் எல்லாமே வந்துட்டு எங்கள் ரிலேஷன் ஒருத்தங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போன வீடியோலேயே சொல்லியிருந்தேன்ல. ஸோ அவங்கக்கிட்ட முன்கூட்டியே வந்து என்னோடய ஹஸ்பண்ட் சொல்லி அது மட்டும் அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறமா பாத்திரம்லாம் வந்து நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் நாங்கள் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். சாரி, நான் வந்து என்னோடய லக்கேஜை வந்து வீடியோ எடுக்கவே இல்லை. ஏன்னா அந்த டைமில் கிளம்புற அந்த ப்ரெஷரில் இருந்ததுனால நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். பட் ரொம்ப ரொம்ப கம்மியாக ஒரே ஒரு லக்கேஜ் பேக்கில் மட்டும்தான் சமைக்கிற திங்ஸ் பாத்திரம் அந்த மாதிரி வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன். இந்த பொட்டும் பவுடர் ஏன் கிச்சனில் வச்சுருக்கேன் அப்படின்னா வேறு எங்கேயுமே செல்ஃப் இல்லைல்ல. இது வந்து என் பேபி வந்து எங்கே வச்சாலும் வந்து தூக்கிட்டு போயிடுறாரு. பேக்கெல்லாம் வந்து ஓப்பன் பண்ணிடுவார். ஸோ தூக்கிட்டு போயிட்டு அதெல்லாம் கீழே கொட்டுறது, பொட்டெல்லாம் எடுத்து அங்கே வீசுறது இந்த மாதிரி பண்ணார். ஸோ அதனால தான் வந்துட்டு இங்கே கிச்சனில் கொண்டு பாதுகாப்பாக வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா இது எல்லாமே வந்து காலையில் சமைச்சது. இப்போ ஓரளவு வந்து எல்லாம் காலி ஆகிடுச்சு. ஏன்னா மத்தியானம் நாங்கள் வந்து சாப்பிட்டுட்டோம். ஸோ மீதி இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸை மட்டும் அப்படியே வந்து நான் குழம்பெல்லாம் சூடு பண்ணி வந்து வச்சுருக்கிறேன். கத்திரிக்காய் வந்து காலையிலே வதக்கியிருந்தேன். ஸோ அதை வந்து சாப்பிட்டுட்டேன். இனிமேல் வந்து ஈவினிங்கும் ஏதாச்சும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆயிலையும் வந்து அப்படியே வச்சுட்டேன் எடுக்காமல். ஸோ அதுதான். அப்புறமா நாங்கள் சாப்பிட்டு போக கொஞ்சம் சாப்பாடு வந்து மீதி இருக்குது. ரசமும் வந்து நான் அன்றைக்கி வச்சுருந்தேன். ஸோ அதையும் வந்து சாப்பிட்டு போக கொஞ்சம் ரசம் வந்து மீதி இருக்குது. ஸோ நைட்டுக்கு வந்து சாப்பாடே வச்சுக்கலாமா இல்லை டிஃபன் வேறு ஏதாவது பண்ணணுமான்னு சொல்லிட்டு இனிமேல் தான் வந்து முடிவு பண்ணணும். முடிஞ்ச வரைக்கும் இருக்கிறத வச்சே வந்து நாங்கள் மேனேஜ் பண்ணிட்டு போயிடுறோம். ஸோ அதிகமாக வந்து செலவு இழுக்காமல், ஏன்னா நமக்கு வந்து ரெண்டே வந்து அதிகமாக வருது. ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் மேனேஜ் பண்ணுறது கஷ்டமாக தான் இருக்குது. ஸோ இருக்கிற பொருள் வச்சே வந்து அப்படியே மேனேஜ் பண்ணிட்டு போயிடுறது.
தண்ணி பற்றி கேட்டிங்க அப்படின்னா இங்கே வந்து தண்ணி வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. நம்ம அப்படியே கூட டேப்லேருந்து குடிச்சிக்கலாம். பட் வந்து சின்டெக்ஸ், அதாவது டேங்க்குக்கு வந்து போயிட்டு வரதுனால டேங்க்கில் ஏதாச்சும் அழுக்குகள் இருக்கும், பூச்சிகள் இருக்கும் அப்படிங்கிறதுனால நாங்கள் வந்து சூடு பண்ணி தான் குடிச்சிட்ருக்குறோம். அதுக்கப்புறமா இந்த ரேக், இதுவும் வந்துட்டு என்னோடய ரிலேஷன் தான் வந்து கொடுத்தாங்க. ஸோ அந்த ரேக் தான் வந்து இது. கொஞ்சம் கொஞ்சம் காய்கறிகள்லாம் வந்து போட்டு வைக்கிறது, அப்புறம் இந்த மசாலா ஜாமான்லாம் வந்து வைக்கிறதுக்கு வந்து ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ அதுக்காக தான் இதை வந்து நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஃப்ரிட்ஜ் எதுவுமே இப்போதைக்கு நம்மக்கிட்ட இல்லை. ஸோ அதனால அந்த திங்ஸு ரொம்ப கொஞ்சமாக தான் அந்த திங்ஸ் வாங்குறது, கெட்டு போகிற திங்ஸ் எல்லாம் வந்து அதிகமாக வாங்குறதெல்லாம் இல்லை. ரொம்ப கம்மியான அளவில் தான் வந்து காய்கறிகள் எல்லாமே வாங்கி யூஸ் பண்ணிகிட்ருக்குறோம். ஓப்பன் பண்ண மசாலா பாக்கெட் எல்லாமே வந்து இந்த டப்பாவில் போட்டு வச்சுருவேன். அதுக்கப்புறமா அந்த அப்பளம்லாம் வந்துட்டு ஊர்லேருந்தே நான் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். வேறு மசாலாலாம் வந்துட்டு இங்கே தான் வாங்கியிருந்தோம். வத்தல், மல்லி, புளி, அப்பளம், ஸோ இந்த மாதிரி சில திங்ஸ் மட்டும் வந்துட்டு ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருந்தோம். ஸோ அந்த மாதிரி உள்ளதான் இது. இது வந்து சீனி அரக்கான்னு சொல்லுவோம்ல, ஸோ அது பொரிக்கிறதுக்கு சைட் டிஷ்க்கெலாம் வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருந்தோம். அதுக்கப்புறமா கீழே வந்துட்டு டப்பா, அதாவது சீனி, ஊறுகாய் அந்த மாதிரி உள்ளதெல்லாம் வச்சாச்சு. ஏன்னா வேறு பொருள் வச்சோம் அப்படின்னா அடியில் வந்துட்டு தண்ணி ஏதாவது போயிடுச்சு அப்படின்னா நாசம் ஆகிடும் அப்படிங்கிறதுனால டப்பாவில் என்னெல்லாம் போட்டு வச்சுருக்கோமோ அந்த பொருட்களை மட்டும் அதில் வச்சுட்டேன். அதுக்கப்புறமா வந்துட்டு அந்த டைல்ஸ் கல் ஏன் வச்சுருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சப்பாத்திக்கு வந்து தேய்க்கிறதுக்காக சப்பாத்தி கட்டை வந்து எடுத்துகிட்டு வரல. ஸோ மாடியில் வந்து நிறைய டைல்ஸ் கல் வந்து அடுக்கி வச்சுருந்தாங்க. அதிலேருந்து ஒரு நல்ல டைல்ஸ் கல் பார்த்து எடுத்துகிட்டு வந்து அதில் வந்து சப்பாத்தி தேய்ச்சி வந்து போட்டோம். ரொம்பவே வந்து நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறமா சிங்குக்கு மேலேயே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன ஸ்டாண்ட் மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. அது என்னமோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது நம்மளோட ப்ரெஷ்ஷு, பேஸ்ட்டு, ஆயில் இதெல்லாம் வந்து வைக்கிறதுக்கு. ஸோ அந்த மாதிரி பொருட்கள்லாம் வந்து அங்கேயே வச்சாச்சு. ஊர்லேருந்தே வந்து காயத்ரி மணி எண்ணெய்லாம் வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். ஏன்னா குட்டி பேபி இருக்கிறதுனால ஏதாச்சும் அவர் அடிக்கடி வந்து விழுவார் கீழே. ஸோ அந்த மாதிரி விழுந்தாய்க்கு வந்து யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஆயில் வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். இங்கே வந்து இந்த காயத்ரி மணி எண்ணெய்லாம் கிடைக்குமா அப்படிங்கிறது வந்து தெரியாது, கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் வந்து ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஸோ அதான் அந்த ஸ்டாண்டு. அதுக்கு கீழே தான் வந்து நமக்கு சிங்க் இருக்கும். அதுக்கப்புறமா கிச்சனில் அந்த விண்டோ இருக்குது. ஸோ அந்த விண்டோவுமே அதே மாதிரி தான், நமக்கு க்ரில் எதுவுமே இல்லாமல் சும்மா ஓப்பனாக தான் வந்து இருக்கும். பட் ரிஸ்க்கு அது, நம்ம பேபியெல்லாம் வந்து கவுண்டர் டாப் மேலே விட்றதெல்லாம் வந்து சேஃபே கிடையாது. ஏன்னா நம்ம வேறு வந்துட்டு செகண்ட் ஃப்ளோரில் இருக்கோம், அதாவது மூணாவது மாடி. ஸோ இங்கேருந்து நம்ம எட்டி பார்த்தோம் அப்படின்னாலும் நமக்கே வந்து பயமாக இருக்கும். ஸோ பேபியை வச்சுட்டு அவர் எட்டி பார்த்து ஸ்லிப் ஆகிட்டு அதெல்லாம் ரொம்ப ரிஸ்க்கு. ஸோ அதனாலே நான் வந்துட்டு மேக்ஸிமம் கவுண்டர் டாப் மேலே வந்து விடவே மாட்டேன். அப்படியே நான் விட்டேன் அப்படின்னாலும் மேக்ஸிமம் அந்த டோரை வந்து க்ளோஸ் பண்ணிட்டு தான் வந்து அவனை உட்கார வைப்பேன். அப்படி இல்லை நான் சிங்கில் பாத்திரம் கழுவுறேன் அப்படின்னா மட்டும் அவனை பாதுகாப்பாக பக்கத்தில் வந்து உட்கார வச்சுட்டு அவன் மேலே வந்து ஒரு கண்ணு வச்சிருப்பேன். அதாவது அவனை வந்து எந்திரிக்க விட மாட்டேன், அந்த கவுண்டர் டாப் மேலேயே வந்து உட்கார வச்சிருப்பேன். ஸோ அந்த மாதிரி ரொம்ப கவனமாக தான் வந்து வச்சுட்ருக்கேன். ஸோ இந்த பாத்திரங்கள் தான் நான் வந்து ஊர்லேருந்து கொண்டு வந்த பாத்திரங்கள். ரொம்ப கம்மியான அளவு தான் இருக்கும். ஒரு 3-4 பிளேட் இருக்கும், ஒரு குக்கர், ஒரு தேங்காய் திருவுறது, அப்புறம் சின்ன சின்ன பாத்திரங்களில் ஒரு 4-5, ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் கரண்டி. ஸோ இவ்வளோ தான் வந்து நான் மேக்ஸிமம் எடுத்துகிட்டு வந்துருந்தது. வேறு எந்த ஒரு பொருளுமே வந்து எடுத்துகிட்டு வரல. ஸோ இனிமே வந்து நமக்கு ஃப்யூச்சரில் வர வீடியோஸில் வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும் நம்ம வீட்டில் வந்து எவ்வளோ திங்ஸ் இருந்துச்சு, நாங்கள் என்ன திங்ஸ் வாங்கியிருக்கோம் புதுசாக அப்படிங்கிறது வந்து உங்களுக்கே ஒரு ஐடியா வரும். ஸோ அதுக்காக தான் மெயினாக நான் அந்த இது எல்லாமே வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ அதுக்கப்புறம் நான் சொன்னேன்ல கொஞ்சம் காய்கறிகள் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அந்த காய்கறிகளில் வெங்காயம், தக்காளி, கத்திரிக்காய், ஸோ இவ்வளோ வந்து கீழே போட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா நம்ம வந்து வாங்கின கொஞ்சமாக அரிசி எல்லாம் வந்து நிறைய வாங்குறதுல எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் வாங்கி வச்சுருக்கேன். ஏன்னா கெட்டு போயிடக்கூடாதுல்ல, அதனால. அதுக்கப்புறமா கொஞ்சம் கோதுமை மாவு, ஊர்லேருந்தே வந்துட்டு சத்து மாவு எடுத்துகிட்டு வந்திருந்தேன், பேபிக்கு ஏதாவது செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த சத்து மாவு தான் இந்த 2 பேக்கெட் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். ஆல்ரெடி ஒரு பேக்கெட் வந்து காலி ஆகிடுச்சு, இந்த ஒரு பேக்கெட் தான் வந்து இருக்குது. ஸோ இதை வச்சு தான் அப்பப்போ அவருக்கு ஸ்நாக்ஸ் மாதிரி ஏதாவது செஞ்சு கொடுத்து அப்படியே மேனேஜ் பண்ணிகிட்ருக்கிறேன். அதுக்கப்புறமா அது வந்துட்டு ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்த புளி, அப்புறம் அந்த வடகம், அது வந்து இங்கே தான் வந்து வாங்கிட்டு வந்தாங்க என்னோடய ஹஸ்பண்ட். ஸோ அது அப்புறமா ஊர்லேருந்து வந்து கருவாடு எடுத்துகிட்டு வந்திருந்தோம், நெத்திலி கருவாடு. இங்கே வந்து அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்காது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால் ஊர்லேருந்தே வந்து நெத்திலி கருவாடு மட்டும் ஒரு பாக்கெட் வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். ஸோ அதுதான் வந்து இது, அவ்வளோதான் எங்களோட கிச்சனில் இருக்க திங்ஸ். அதுக்கப்புறம் அந்த இது அடுப்பு பற்றி சொல்லிட்டேன், அதாவது கேஸ் அடுப்பு பற்றியும் சிலிண்டர் பற்றியும் வந்து நான் சொல்லிட்டேன். வேறு என்ன சொல்லணும் அப்படின்னா அந்த லைட்டர், அதுக்கு நாங்கள் யூஸ் பண்ணுற லைட்டர் பற்றி சொல்லியே ஆகணும். அதுவும் பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் புதுசு வாங்கலை, அன்றைக்கி நைட்டே வந்து நாங்கள் வீடு இங்கே வந்துட்டோமா புது வீட்டுக்கு. ஸோ அதனால் லைட்டர் எதுவுமே வந்து வாங்கலை. என்னோடய ரிலேஷன் ஒருத்தங்க இருக்காங்கன்னு சொன்னல, அவங்க தான் வந்துட்டு அவங்கக்கிட்ட இன்னொரு லைட்டர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொடுத்தாங்க. நைட்டே வந்ததுனால புதுசாக வாங்க முடியலை, அந்த காரணத்தினால அவங்க வந்து கொடுத்தாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். கொஞ்சம் பழசாக இருந்துச்சு, பட் ஓகே, அது வந்து நல்லாவே ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறமா ஒரு நாள் வந்து அது வந்து அப்போ அடிக்கலை. ஸோ நாங்கள் வந்து பற்ற வச்சு பற்ற வச்சு பார்க்குறோம், பற்ற வைக்கவே முடியல. சரி அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் வந்து கடையில் தீப்பெட்டி தான் இருந்துச்சு, தீப்பெட்டி வாங்கிட்டு வந்துட்டு பற்ற வச்சிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்ச நேரத்துலேயே மறுபடியும் ஒருக்கா நான் செக் பண்ணி பார்க்குறேன், அது வந்து ஒர்க் ஆகிடுச்சு. இன்றைக்கி வரைக்கும் நல்லாவே வந்து இந்த லைட்டர் வந்து ஒர்க் ஆகிட்டு இருக்குது. ஸோ அந்த வீடியோ வந்து நான் இப்போ எடுத்துகிட்டு இருக்கேன் அப்படின்னா, இப்போ டேட் பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஜூலை 3ஆம் தேதி. நாங்கள் வந்துட்டு ஜூன் 4ஆம் தேதி 5ஆம் தேதி அப்படி வந்தோம். கரெக்டாக வந்து நாங்கள் வந்து ஒரு மாதம் ஆக போகுது. ஸோ இப்போ வரைக்கும் இந்த மாதிரி தான் வந்து போயிட்டுருக்குது. அடிஷ்னலாக வேறு வந்து பெருசாக எந்த திங்ஸும் வந்து இன்னும் ஆட் ஆகலை. ஏன் மிக்சி கூட நாங்கள் இன்னும் இது வரைக்கும் வந்து வாங்கலை. ஸோ அந்த மாதிரி தான் வந்து போயிட்டுருக்குது. ஸோ இதுதான் வந்து எங்களோட Home tour. இருக்கிற திங்ஸை வச்சு இப்போதைக்கு ஓரளவுக்கு நாங்கள் இப்படி தான் வந்து மேனேஜ் பண்ணிகிட்ருக்குறோம். கண்டிப்பாக ஒவ்வொரு புது பொருள் நான் வாங்க வாங்க அதை நான் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக சொல்கிறேன். இருக்கிறத வச்சு நம்ம மேனேஜ் பண்ண முடியும் அப்படிங்கிறது வந்து என்னோட நம்பிக்கை. ஸோ அப்படி தான் வந்து நான் இப்போ வரைக்கும் மேனேஜ் பண்ணிகிட்ருக்கேன். பட் பேபி வச்சுட்டு நம்ம சில திங்ஸ் வந்து அடிஷ்னலாக வாங்க வேண்டியது இருக்குது. ஸோ அது எல்லாமே வந்து நான் ஒன்று ஒன்றா வந்து அப்டேட் பண்ணுறேன். எல்லா ரூம்லேயும் வந்து எங்களுக்கு ஃபேன் வந்து கொடுத்துட்டாங்க. அதை வந்து நான் சொல்ல மறந்துட்டேன். சென்னையில் வந்து நம்ம தான் ஃபேன் வாங்கி போடணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. பட் இங்கே வந்து கிச்சன் உள்பட எல்லா ரூம்லேயுமே வந்து ஃபேன் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு வீடியோட என்ன அப்டேட் இருக்குது அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். Thank you so much இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு.